அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வாராந்திரிய தர்பியா Yadullahi alal Jama சார்பாக நம்ம வந்து நடத்திக்கிட்டு இருக்கோம். இந்த வாரம் பேச்சாளர்களாக வந்து பரம்பரை பரம்பரையாக சித்த வைத்தியம் பார்த்துக்கூடிய இருக்கக்கூடிய கேஜிஎன் பிரைட்ஸ் அல்ஹம்துலில்லாஹ் மார்க்கம் சார்ந்து அவங்க பேசக்கூடியது வந்து நம்ம நிறையா சொற்பொழிவு அவர்களுடைய சொற்பொழிவு கேட்டிருக்கோம். ஆக சிறந்ததாக இருந்திருக்கு. அதனால் நான் யோசித்தோம், திடீர்னு அல்லாஹ்வா அமைச்சு கொடுத்தான். இன்ஷா அல்லாஹ் அக்பர் அலிங்கிறவங்கள பேச கூப்பிட்ருக்கோம். கிராத் வந்து அலாவுதீன் வந்து ஓதுவாப்புல.
அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அர் ரஹ்மானிர் ரஹீம். மாலிகி யௌமித்தீன். இய்யாக நஅ்புது வ இய்யாக நஸ்தஈன். இஹ்தினஸ் சிராத்தல் முஸ்தகீம். சிராத்தல் லதீன அன்அம்த அலைஹிம் கைரில் மஹ்லூபி அலைஹிம் வலல்லாலீன். குல் ஹுவல்லாஹு அஹத். அல்லாஹு ஸமத். லம் யலித் வலம் யூலத் வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத்.
அல்லாஹ்வின் நல்லடியார்களே, உங்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த சலாத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. இது வார வாரம் நீங்கள் ஒரு இளைஞர்களாக சேர்ந்து இந்த நிகழ்வுகளை நடத்துகிறது ஒரு ஒரு முயற்சியை நான் பா ரொம்ப சந்தோஷமாக வரவேற்கிறேன். உலகத்தில் வந்து நாம் வந்து ஒரு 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 மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சிக்குரிய செய்தி என்னன்னு சொன்னால், நாம் ஒரு இஸ்லாமியனாக பிறந்தது, ஒரு முஸ்லீமாக பிறந்தது. ஒரு முஸ்லீமாக பிறந்ததுல வந்து எவ்வளோ பெரிய பாக்கியம்னு சொன்னால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வர்றதுக்கு முன்னாடி பல நபிமார்கள், நிறைய நபிமார்கள் வந்திருக்காங்க. அவங்க இந்த உலகத்தினுடைய இந்த உலகத்தினுடைய சரியான ஒரு பாதையை நிர்ணயிக்கிறதுக்காக மக்களிடத்துல மிகப்பெரிய உழைப்பெல்லாம் செஞ்சாங்க. ஆனால் இறுதி நபியாக நமக்கு கிடைச்ச நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூலியமாக தான் அந்த மிகப்பெரிய பா இது வந்து வெற்றி அடைஞ்சிச்சு. எப்படி எந்த அளவுக்குன்னா, உலகம் முழுக்க இந்த செய்தி, இந்த நற்செய்தி, நல்ல நேர் நேரிய வழி, இன்ன தீன இஸ்லாம், இஸ்லாம் தான் உயர்ந்தது, இஸ்லாம் தான் சரியான பாதை அப்படிங்கிறது உலகம் முழுக்க எட்டி வைக்கப்பட்டுச்சு. அந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வர்ற காலத்தில் ஐரோப்பா, ஆப்பிரிக்கா, இது மாதிரியான இந்தியா போன்ற நாடுகளில் எல்லாமே நம்மளுடைய நாடுகள் எல்லா பக்கமுமே எப்படின்னா மிகப்பெரிய கலாச்சார சீரழிவு. அது மட்டும் இல்லாமல் அறிவினுடைய அறிவு மங்கின காலமாயிடுச்சு. அதை பிந்திய அந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரப்போ வர அந்த காலத்தில் எப்படி இருந்துச்சு சொன்னால், பெண்கள் வந்து ரொம்ப அடிமட்டமான நிலைக்கு தள்ளப்படுறாங்க. அவங்கள வந்து ஒரு கேளிக்கை பொருளாகவும் இதாகவும் அப்படி வச்சுருந்தாங்க. இன்னொன்றுனா கொலை செய்கிறது, பெண் குழந்தைகளை கொலை செய்கிறது, அநியாயம் பண்ணுறது, என்னென்னமோ அப்படியே நடந்துச்சு. குடி, மது, போதை, மாது, அது இதுன்னு எல்லாமே தலை தூக்கி ஆடிச்சு. எவன் வ- ஆடு மாடுகள் மிருகங்கள் போல எவன் வலு இருக்கிறான், வலு இருக்கோ சக்தி இருக்கானோ அவன் பத்து பேரை நூறு பேரை ஐநூறு பேரை சேர்த்துக்கிட்டு அடிச்சுக்கிட்டு இது பண்ணிக்கிட்டு அப்படி ஒரு நிரந்தரம் நிலையற்ற ஒரு உலகமாக இருந்துச்சு. இப்போ நபிசல்லா அலுவலம் வந்ததுக்கு பிறகு மிகப்பெரிய ஒரு ஒரு தர்த்தீப்பு, ஒரு ஒழுங்குமுறை உருவாக்கப்பட்டுச்சு. இப்படி தான் இந்த இதில் அப்படின்னு ஒரு சில மாற்று மத மக்கள்லாம் நம்முடைய இஸ்லாத்தை ஆராய்ச்சி பண்ணிவிட்டு இதில் ஒன்றுமே குறையே சொல்ல முடியாது அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இன்றைக்கி விளங்குறாங்க. இன்றைக்கி கூட்டம் கூட்டமாக மக்கள் இஸ்லாத்தின் பக்கம் வர்றாங்க. ஆனால் என்ன நிலைமை பாருங்கள். அறி அதாவது வந்து கே கேபரே டான்ஸு, ஐரோப்பா போன்ற நாடுகள் எல்லாம் இன்றைக்கும் அந்த நிலை இருக்குது. அந்த நிலையை விட்டு இஸ்லாத்துக்கும் பக்கம் திரும்பி வந்துக்கிட்டு இருக்காங்க. ரொம்ப நீங்கள்லாம் உலகளாவிய விஷயங்களை பார்த்தீங்கன்னா புரியும். அப்போது நாம் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறது நம்ம ஆடு மாடு மாதிரி வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னு நினச்சி என்ன, வெறும் ரோட்டில், தெருவில், கடற்கரையில் மட்டும் இல்லை, ரோட்டில், பஜாரில், ஷாப்பிங் மாலில் எல்லாம் டூ பீஸ் டூ பீஸோடு அலையிறாங்க. இப்போ அதாவது வந்து உள்ளுக்குள்ளே போட்டிருந்த உள்ளாடை அப்படிங்கிற பேரெல்லாம் இப்போ வெளியாடை ஆயிடுச்சு, மேலாடை ஆயிடுச்சு. வெறும் டூ பீஸு. ஆண்கள் நல்ல ட்ரெஸ்ஸு போடுறான், பெண்கள் வந்து வந்து ஒரு ஒரு கோடு மாதிரி ஒரு ஜட்டி, இது மாதிரி ஒரு பிரா, அப்படிப்பட்ட ஒரு நிலை இன்றைக்கும் அப்படி இருக்குது. ஆனால் ஒரு இஸ்லாம் வந்ததுனால கொஞ்சம் அப்படி அப்படியே மாறிக்கிட்டே வருது. நாம் வாழ்கிறதெல்லாம் இப்போ மிருகமாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னு நினச்சி இப்போ வந்து மக்கள்லாம் அப்படி வாழக்கூடிய மக்கள்லாம் இஸ்லாத்தின் பக்கம் திரும்பிக்கிட்டு இருக்கிறாங்க. இது எவ்வளோ பெரிய உழைப்பு நடந்திருக்குதுன்னு சொன்னால், நபிசல்லா வந்து மிகப்பெரிய உழைப்பு. அதுக்கு ஆரம்ப கட்டத்தில் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. எல்லா நபிமார்கள் கஷ்டப்பட்ட மாதிரி நபிசல்லா சொல்கிற மாதிரி என்ன மாதிரி யாருமே வேறு நபிமார்கள் இவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்கன்னு தெரியலைங்கிற அளவுக்கு அப்படி கஷ்டப்பட்டாங்க. ஒரு கட்டத்தில் தாய்ஃபில் போய் வேலை உழைப்பு செய்கிறாங்க. இஸ்லாத்துக்கு வந்துடுங்க, இஸ்லாம் தான் சரியான மார்க்கம், உயர்ந்த மார்க்கம், இப்படி வாங்க, ஏக இறைவனை ஃபாலோ பண்ணுங்க, இதை வந்து இது இன்னும் இப்போ நீங்கள் இருக்கிற அந்த நிலைமைகள்லாம் எல்லாமே நம்மளுடைய மனிதனுடைய மனோ இச்சைகளின்படி வாழக்கூடிய மக்களாக இருக்காங்கன்னு சொல்லி எடுத்து சொன்னால் அல்லாஹ் ஏற்றுக்கங்க, நான் உங்களோட தூதராக இருக்கேன்னு தான் சொன்னாங்க. ஒன்று நிறைய விஷயத்த சொல்லலை, இதை தான் சொன்னாங்க. ஆனால் என்ன பண்ணாங்க, ஏன்னா அதுதானே அடிப்படை விஷயம். அல்லாஹ் ஒருவன், வணக்கத்துக்குரியவன் அல்லாஹ் ஒருவன், அவனுடைய அவனுடைய தூதராக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதை ஏற்றுக்கிட்டாங்கன்னா, ஒரு மனிதன் எப்போ ஏற்றுக்கிறானோ அவனுடைய வாழ்க்கை வாழ்க்கை அப்படியே ஏற்று முழுமையாக ஹண்ட்ரட் பர்சன்ட் ஏற்றுக்கிட்டாங்கன்னா அவனுடைய வாழ்க்கை அப்படியே திரும்பிடும், அப்படியே டைவர்ட் ஆயிரும். அதை ஐம்பது சதவீதம், அறுபது சதவீதம், நாற்பது சதவீதம் நம்மெல்லாம் வந்து அவங்கவுங்க தகுதிக்கு தகுந்தாப்புல சதவீதத்தின் கணக்கில் தான் இருக்கிறோம். நூறு சதவீதம் யார் ஒருத்தவங்க ஏற்றுக்கிட்டாங்கன்னு சொன்னால் அவங்களுடைய அவங்களுடைய வாழ்க்கையை வந்து அப்படியே டைவர்ட் ஆயிரும், அப்படியே திரும்பிடும். ஒரு சஹாபி வராரு, ஒருத்தர் வராரு, யாரை சொல்ல நான் வந்து நான் என்ன செய்யணும் கேட்குறாரு. நான் ஒரு கிராமத்துலேருந்து வரார், ஒரு சஹாபி வரார், கேட்குற யாரை சொல்லலாம் என்ன செய்யணும் அப்படின்னு கேட்குறாரு. உடனே சஹாபி சொல்கிறாங்க, இஸ்லாம் இஸ்லாத்தில் நான் என்ன செய்யணும் அப்படின்னு, களிமா ஏற்றுக்கிட்டேன், நீ உங்களை நபின்னு ஏற்றுக்கிட்டேன், இப்போ நான் என்ன செய்யணும்? அஞ்சு நேரம் தொழுவணும், ஜக்காத்து கொடுக்கணும், ஜக்காத்து கொடுக்கணும், ஈ ஈமான் கொல்லணும், அஞ்சு நேரம் தொழுவணும், ஜக்காத்து கொடுக்கணும், ஹஜ் செய்யணும்னு இந்த முக்கியமான அடிப்படையான விஷயத்த சொல்கிறாங்க. யாரும் சொல்லா இதுக்கு மேலே ஒன்றும் இல்லைல்ல அப்படின்னு கேட்குறாரு அவர். இதுக்கு மேலே ஒன்றும் இல்லைல்ல, நான் இதை கரெக்டாக ஃபாலோ பண்ணுவேன் ஓகேவா அப்படின்ட்டு கேட்டுட்டு போனோன்னே அவர் அவர் போகும்போது சொல்கிறாங்க, சொல்லாதெல்லாம் அவரை பார்த்துக்குங்க, அவர் சொர்க்கவாதி. ஏன்னு சொன்னால் அதுக்கு மாற்றமாக அவர் வாழ்நாளில் இனிமேல் செய்ய மாட்டார், இனிமேல் அவர் வாழ்க்கையில் மாற்றமாக செய்ய மாட்டார். அப்படி அவர் அந்த முடிவு இருக்குது பார்த்தீங்களா, அந்த முடிவு எப்படிப்பட்ட முடிவுன்னு சொன்னால் பரிபூரணமான முடிவு. உடனே அப்புறம் காட்டு சொல்கிறாங்க, அவர் பாரு, அவர் போகிறார பார்த்துக்குங்க, அவர் சொர்க்கவாதி அப்படிங்கிறாங்க. அது அப்போ நம்மளுடைய ஈமான்லாம் வந்து நம்ம இஸ்லாத்தில் பிறந்துட்டோம், அந்த மிகப்பெரிய பாக்கியம் நம்மளுக்கு கிடச்சிருச்சு. நம்ம தாயும் தகப்பனும் இஸ்லா இஸ்லாத்தில் இருந்தாங்க, அதனால் நமக்கு இஸ்லாம் கிடச்சிருச்சு. ஆனால் மிகப்பெரிய ஜட்ஜாக இருப்பான் ஒருத்தன், பெரிய வக்கீலுங்குவான், உலக ஃபேமஸுங்குவான், பெரிய நான் தத்துவ ஞானிங்குவான், பெரிய பெரிய ஆளுங்குவான், நான் சயின்டிஸ்ட்டுங்குவான். ஆனால் போய் எங்கேயாச்சும் ஒரு ஒரு கல்லையோ மண்ணையோ ஒரு எதையோ ஒன்று பார்த்து தப்பாக மற்ற ம மக்கள் நினைக்கக்கூடாது, அவங்களுடைய நிலைமையை சொல்கிறேன். அவர் எதையோ ஒன்றை பார்த்து மனிதனாக செதுக்கின, மனிதனாக செஞ்ச, மனிதனாக ப படைத்த ஒரு பொருளை பார்த்து ஒரு படை, அதாவது படைத்தவனை விட்டுட்டு படைப்பணத்தை போய் அவங்க வணங்குறான். உடனே இதன் மூலியமாக அவன் ஈடேற்றம் பெறலாம் அப்படின்னு நினைக்கிறான். அது இப்போ ஒன்று கையை எடுத்து கும்பிட்றான், என்னென்னமோ செய்கிறான் அப்படின்னு கூப்பிட்றான். அப்போ அவனுடைய படிப்பு, அவனுடைய கல்வி, அவனுடைய ஞானம், அவனுடைய அறிவு எல்லாமே, அவனுடைய வயசு, அவனுடைய செல்வம் எதுவும் அவனுக்கு ஈமானை கொடுக்கல. ஈமான்னா நல்லா ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். சப்ஜெக்ட் மிகப்பெரிய விஷயம் இது. ஈமானுங்கிறது மிகப்பெரிய விஷயம். அது அல்லாஹ் யாருக்கு நாடுறானோ அவங்களுக்கு கொடுத்துருவான். அடிமட்டத்தில் ஒரு பெண்மணி, பேர் சொல்ல விரும்பலை, ஒரு பெண்மணி மிகப்பெரிய விபச்சாரி, மிகப்பெரிய ஒரு உலகறிஞ்ச ஒரு மோசமான பெண்மணி. அப்படிப்பட்ட பெண்மணி இஸ்லாத்துக்கு வந்தது பிறகு என்னை நான் செஞ்ச தவறையெல்லாம் நீங்கள் மறைச்சிடுங்க, யாரும் தயவு செய்து அதை வெளிப்படுத்தாதீங்க அப்படின்னு போய் அப்படின்னு பார்த்தா தன் முகத்தை புர்கா போட்டு இது போட்டு சால் போட்டு அப்படி மாறிட்டாங்க. அப்போது ஈமானுங்கிற பாக்கியம் வந்ததுக்கு பிறகு அவங்க உணர்றாங்க, நான் வாழ்க்கையில் இப்படி வாழ்ந்தனா, நான் இப்படி இருந்தேனா அப்படின்னு நினச்சி அப்படியே நினச்சி நினச்சி அப்படியே உக்கி உணர்றாங்க. அப்படியே அது மாதிரி ஒரு பெரிய மிகப்பெரிய விஷயங்களுக்கு போனதுக்கு பிறகு உணர்றது அந்த பாக்கியங்கிறத அது நம்மளுக்கு லேசாக கிடச்சிருக்கு. அந்த ஈமான் பாருங்கள், நமக்கு லேசாக கிடச்சிருக்கு. இஸ்லாம் வந்து நமக்கு லேசாக கிடச்சிருக்கு. அப்போது சல்லல்லாஹு அப்போது உலகம் வந்து அவ்வளோ மோசமான நிலையில் இருந்துச்சு. நம்ம தமிழ்நாடு வந்து இருக்குங்களே, இந்த திராவிட இந்த திராவிட ஒரு அஞ்சு மாநிலங்கள் சேர்ந்தது தான் நம்ம இந்த சவுத் இந்தியா ஃபுல்லாகவே ஒரு புனித பூமி, புனித பூமி. நமக்கு வந்து நம்முடைய எழுத்து, நம்முடைய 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 எழுத்து, நம்ம நமக்கு எழுத்து இருக்குது. ஆயிரம் லட்சக்கணக்கான மொழிகளில் நமக்கு சில மொழிகளுக்கு வா வடிவந்த வார்த்தை தான் இருக்கிறத தவிர எழுத்து இல்லை. அதுக்கு எதுவும் அதுக்கு நிலை நிலையான எதுவுமே இல்லை. அவங்க அழிஞ்சிட்டா ஒரு ஒரு ஆள் கடைசி வரை இருப்பார், அவர் செத்துட்டா அந்த மொழியும் அழிஞ்சு போயிடும். ஆனால் நமக்கு உயர்ந்த மொழி இதெல்லாம் எப்படி கிடச்சிச்சின்னு சொன்னால், நம்முடைய முன்னோர்களில் நிறைய சித்தர்களும் ஞானிகளும் இறைநேசர்களும் நம்ம நாட்டில் பிறந்தாங்க. எப்படி அரேபியாவில் போல நபிமார்களும் நபிமார்களும் அவங்களோட தோழர்களும் எப்படி உருவானாங்களோ இருந்தாங்களோ, ஞானிகளும் எப்படி வந்தாங்களோ, அது மாதிரி நம்ம நாட்டில் அப்படியே வந்தாங்க. ஆனால் நமக்கு இஸ்லாம் வந்து நமக்கு வந்துருச்சு. இஸ்லாத்துக்கு முன்னாடியே நம்ம ஓரிரை கொள்கையில் தான் இருந்தோம். நம்ம இஸ்லாத்துக்கு முன்னாடி, ஏன்னா அதற்கு ஆதம்பாவா நம்ம த நம்ம தகப்பனார் வந்து இங்கே த இங்கே தமிழ்நாடு அப்போ ஒரு காலத்தில் அட்டாச்சாக இருந்துச்சு. இலங்கையும் தமிழ்நாடு எல்லாம் அட்டாச்சாக ஒன்றா தான் இருந்துச்சு. இடையில ஒரு ஒரு பிரளயத்தில் கொஞ்சம் தண்ணி உடையில பூந்துருச்சு. அப்போது அங்கேருந்து தான் இறங்கி இப்படி இந்த வழியாக தான் போனாங்க. இங்கேயே குறிப்பிட்ட காலம் இருந்துட்டு அதனுடைய அசலாத்து நம்மகிட்ட இருக்குது. அதனுடைய விசேஷம், அதனுடைய அசலாத்து, அதனுடைய இது நம்மகிட்ட இருக்குது, பாக்கியம் இருக்குது. இது மாதிரி ஈமான்கிறத விஷயத்தை புரிஞ்சுக்கணும். சதவீதம் கணக்கில் இல்லாமல் நூறு சதவீதம் நம்ம எப்போ நம்ம பூர்த்தி ஆகுறோமோ, இந்த இது வந்து எல்லாருக்கும் உள்ளதான், உங்களுக்கு சொல்கிறது தான் எனக்கும். நூறு சதவீதம் எப்போ நம்ம பூர்த்தி ஆகுறோமோ அப்போ தான் நம்மளுடைய நம்முடைய வாழ்க்கை முறையை வந்து அப்படியே மாறும், அப்படியே மாறும். இன்னொன்று, சரி, இந்த விஷயத்தை ஒரு அடிப்படையான விஷயத்தை சொல்லிட்டேன். சரி, நாம் இப்போ எப்படி இருக்கிறோம் அப்படின்னா, நான் இந்த உலகத்தில் மிகப்பெரிய லாபமாக நமக்கு கிடைச்சது ஈமான். இன்றைக்கி மிகப்பெரிய நஷ்டம் நம்ம ஒன்று செஞ்சுக்கிட்டு இருக்கோம் தெரியுங்களா? அது நேரம். நேரத்தை நம்ம நஷ்டம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். திரும்ப கிடைக்காத ஒரு பாக்கியம் நேரம். அதை சொல்கிறதுக்காக தான் இப்படி சுற்றி வந்தேன் நான். திரும்ப கிடைக்காத ஒரு விஷயம் வந்து நம்முடைய வாழ்நாளில் ஒரு ஒரு இன்றைய ஒரு நாள் கழிஞ்சிருச்சுன்னு சொன்னால் அதை நம்ம எப்படி வாழ்ந்தோம், எப்படி செஞ்சுருக்கோம், இன்னை என்னுடைய நடைமுறையில் இந்த இத்தனை மணி நேரத்தில் இருபத்தி நாலு மணி நேரத்தில் நம்ம எப்படி செலவு பண்ணோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை மட்டும் விளங்கிடணும். நிறைய மக்களுக்கு அடுத்து நம்ம என்ன செய்யணுங்கிற குறிக்கோளே இல்லை. அடுத்து நாம் என்ன செய்யணும், நம்மகிட்ட என்ன லட்சியம். ஒரு வீடு கட்டணும்னு நினைக்கிறவன்ட்ட கூட பரவாயில்ல, பாராட்டலாம் அவனை, எனக்கு ஒரு வீடு கட்டணும் அப்படின்னு அவன் பத்து வருஷம் போய் பாடுபடுறான், இரு ப அங்கேயே ஓ ஓடுறான், உடியாடுறான், கஷ்டப்பட்டு மாடுபட்டு ஒரு வீட்டை கட்டுறான், அப்புறம் மண்டையை போட்டுறான். அவனுடைய லட்சியம் அதோட நிறைவேறிச்சு. அவனாச்சும் ஒரு ஏதாவது ஒன்று பண்ணிவிட்டு போனான். ஆனால் நிறைய மக்கள் இடத்துல இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ஒரு பெரிய ஒரு மிகப்பெரிய பலகீனமான ஒரு விஷயம் என்னன்னா, நேரத்தை நம்ம நாசம் பண்ணிகிட்டு இருக்கோம். நேரத்தை அதாவது சு சுபு தொ நம்ம தொழுகையாலையாக இருப்போம், அவர் சுபு தொழுதுட்டு படுத்துருவாங்க. படுத்தா மறுபடியும் எப்படி நோன்பு வச்சுவிட்டு சகர் செஞ்சுட்டு சாப்பிட்டு விட்டு படுப்பான், சுபு கூட தொழ மாட்டான். மறுபடியும் நான் அஞ்சு மணிக்கு எந்திரிச்சு பசிக்கிற மாதிரி தெரியுதே அப்படின்னு எந்திரிப்பான், நோன்பு திறக்கிற நேரம் வந்துடும். சாப்பிட்டுட்டு மறுபடியும் படுத்துருவான். சாப்பிட்டுட்டு அப்படி ஜாலியாக அந்த நைட்டில் அப்படி ஒரு மணி நேரம் சுற்றி போட்டு மறுபடியும் படுத்து மறுபடியும் படுப்பான், மறுபடியும் சாப்பிடுவான், மறுபடியும் படுப்பான். பார்த்தா முப்பது நாள் சரன்னு சரன்னு ஓடி போயிடும். ஆனால் அவர் நோம்பாளி தான், அவருக்கு நன்மை கிடைக்கும், சாபம் கிடைக்கும். நேரத்தை நம்ம இழக்கிறோம். ஒருத்தன் வந்து வீடு கட்டணும்னு நினைக்கிறான், இல்லைன்னா ஒரு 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 வச ஒரு வசதியான ஒரு நம்ம தொழிலை உருவாக்கணும்னு நினைக்கிறான், ஒரு தொழிலை உருவாக்கணும்னு நினைக்கிறான். வே இப்படி ஏதாவது ஒன்று தன்னுடைய சுய தேவைகள் சம்மந்தமாக நினைக்கிறான். ஆனால் பொதுமக்களுக்கு தான் தன்னையும் சீர் செஞ்சு நம்ம பிறருக்கும் உழைக்கணும் அப்படின்னு சொன்னால் அவன்கிட்ட ஒரு லட்சியம் இருக்கணும், ஏதாச்சும் ஒரு லட்சியம் இருக்கணும். லட்சியம் இருக்கிற அவன்கிட்ட வந்து எப்படின்னா மார்க்கத்தில் நம்ம ஒரு நல்ல நிலைக்கு வரணும். இந்த ஊர்லேயே அதிக இபாதத் செய்யக்கூடியவனா நீ ஏன் நம்ம மாறக்கூடாது என்ன சொல்கிறீங்க அப்படின்னு சொன்னால் நல்லோர்களோட சேர்க்கை இருக்கணும், அமல் செய்யக்கூடியவங்களோட சொற் சேர்க்கை இருக்கணும். ஒரு உதாரணமாக ஒரு நல்ல ஆலிம், ஒரு பேணுதலான ஒரு ஆலிம், அவருடைய தொடர்பு இருக்கணும். ஒருத்தர் ஒரு வியாபாரி ஒருத்தர், ஒரு ஒரு தொழிலாளி ஒருத்தர், எனக்கு தெரிஞ்ச ஒரு தொழிலாளி, அவர் என்ன பண்ணார், நிறைய துவாக்களை மனப்பாடம் பண்ணார். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் இது ஓதுறதெல்லாம் மனப்பாடம் பண்ணார், இந்த இந்த துவா அதுன்னு மனப்பாடம் பண்ணார். அஞ்சு நேரம் தொழுகையை கரெக்டாக பாப்பந்தியாக தொழுதார். ரொம்ப தூரம் பயணம் பண்ணி வேலைக்கு போவார். அப்புறம் என்ன ஆகிட்டார், ஹாஃபீஸ் ஆகி குர்ஆன் ஓத போ அவருக்கு வந்து எத்தனை வயசு, நாற்பது வயசுக்கு மேலே, முப்பத்தஞ்சு நாற்பது வயசில் குர்ஆன் மனப்பாடம் பண்ணி குர்ஆன் மனப்பாடம் பண்ணிட்டு இருக்கிறார். ஒரு அந்த மகல்லாவில் இருக்கிற அர்ஜுனத்திட்ட போய் டெய்லி ஒரு ரெண்டு ஐநூறு மூணு ஐநூறு இப்படியே மனப்பாடம் பண்ணி குர்ஆன் மனப்பாடம் பண்ணிட்டு இருக்கிறாரு. பாங் சொல்கிறாங்களே, ஒரு நிமிஷம் என்னால் பேச முடியாது, பாங் சொல்கிறாங்க, பொறுங்க. அப்போது சுருக்கமாக இந்த விஷயத்தை முடிச்சிடறேன். ஏன்னா ட குறைஞ்ச நேரம் தானே. அதில் என்னென்னா நாம் ஒவ்வொரு நீங்கள் நம்ம நேரத்தை வீணடிக்கக்கூடாது. அதுக்கு ஒரு அடிப்படையான விஷயத்தை புரிஞ்சுக்கணும். என்ன செய்யணும்னா ஒவ்வொரு மனிதன்கிட்டையும் அல்லாஹ் ஒவ்வொரு திறமையை கொடுத்துருப்பான். ஒவ்வொரு திறமையை கொடுத்துருப்பான். நம்ம ஈமானுடைய இதில் இருக்கிறோம். அதனால் என்னென்னா அந்த திறமை என்ன நம்மகிட்ட என்ன இருக்குதுங்கிறத பார்க்கணும். அதை பார்த்து அதை நம்ம வளர்ச்சி வ வளர்ச்சி பண்ணுறதுக்கு பண்ணணும். ஒருத்தன் வந்து அவனுடைய தொழில்துறையில் நல்ல திறமையாக இருப்பான். அவன்கிட்ட ஈ அவன் வந்து எது அவன் ஒவ்வொருத்தர்ட்டும் ஒரு திறமை இருக்கும். ஒரு பேச்சாற்றல், ஒரு வியாபார தந்திரம், வியாபார விஷயம், இல்முல கல்வியில் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு திறமை இருக்கும். அவங்களோட கை கைவினை திறனில், ஓவியத்தில் ஏதோ ஒரு ஒரு திறமை இருக்கும்ல. அவன்கிட்ட என்ன நல்ல விஷயம் இருக்குதுங்கிறத பார்த்து நம்ம வளர்த்துக்கணும். மூணு விஷயத்தை சரி பண்ணிக்கணும். ஒன்று, நம்முடைய உடல் ஆரோக்கியத்தை பேணிக்கிறணும். உடல் ஆரோக்கியத்தை பேணிக்கிறணும் ஏ ஒன்று. ரெண்டாவது, நம்முடைய வருவாய்க்குள்ள இந்த உலகத்தில் வாழ்கிறதுக்கான வருவாய்க்குள்ள வழிகளை நம்ம சரி பண்ணிக்கிறணும். நம்ம தேவையான அளவுக்கு சம்பாதிக்க கற்றுக்கணும். ஏன்னு சொன்னால் அது ரொம்ப முக்கியமான விஷயம். மூணாவது, நம்ம வாழ்க்கையில் உடம்பை பேணிக்கிற விஷயத்திலேயே நம்முடைய ஒழு எல்லாமே வந்துடும். ஒழுக்கம் எல்லாமே வந்துடும். நம்மளுடைய ஆடை சுத்தம், நம்மளுடைய மிஸ்வாக் பண்ணுறது, முகத்தை நீட்டாக வச்சுக்கிறது, பல்லை சுத்தமாக வச்சுக்கிறது, உடம்பை சுத்தமாக வச்சுக்கிறது, தோலை சுத்தமாக வச்சுக்கிறது, தலையை மயிரை சுத்தமாக வச்சுக்கிறது, அதை உடம்பை பேணுதல், உடலை பேணுதல் அப்படிங்கிற விஷயத்தில் மொத்தம் ஒட்டுமொத்த இதுவும் வந்துடும். அதில் ஈமானோட சம்மந்தப்பட்ட எல்லாமே வந்துடும். காலையில் காலையில் அதிகாலையில் எந்திரிக்கிறவன், தஹஜ்ஜத்துக்கு எந்திரிக்கிறவன், ஃபஜருக்கு எந்திரிக்கிறவன் உடம்பை பேணுறவன். எட்டு மணி ஒம்பது மணிக்கு எந்திரிக்கிறவன் உடம்பை பேணுறவன் இல்லை. அதனால் உடம்பு உடலை பேணிக்கிறணும். ஏன்னா அது நம்மளுக்கு அல்லாஹ் கொடுத்த கிஃப்ட்டு, இந்த உயிருக்கு கொடுத்த கிஃப்ட்டு. ரெண்டாவது நமக்கு தேவையான வருவாய்க்கான வழிகளை பேணிக்கிறணும். மூணாவது நாம் வந்து இந்த இந்த சமுதாயத்துக்கு, இந்த உலகத்துக்கு நம்ம என்ன எதுக்கு வந்தோமோ அதை நாமளும் நடந்து பிறருக்கும் அதை ஏற்றி வைக்கணும், பிறருக்கும் கொண்டு போய் சேர்க்கணும். அப்போ நாம் பிறருக்கு சேர்க்கக்கூடிய அளவுக்கு சேர்க்கணும்னு சொன்னால் நம்ம இடத்துல இல்மு வரணும். நம்மகிட்ட இல்மு இருந்தால் தான் நம்ம குழந்தைங்களுக்கு சொல்ல முடியும். நம்மளுக்கு கல்வி, ஞானம், அறிவு இதெல்லாம் நமக்கு வரணும். இதுக்கு என்ன பண்ணணும்? படிக்கணும். ஒரு குறிப்பிட்ட நேரம் குர்ஆன் ஓதணும், ஹதீஸ் கிதாபுகளை பார்க்கணும். அதுக்கு ஒரு நம்ம நேரம் டெய்லி நேரம் ஒதுக்கணும். நான் அதுக்கெல்லாம் என்னுடைய இளமையில், என்னுடைய வாழ்க்கையில் நான் நிறைய அதுக்கெல்லாம் நேரம் ஒதுக்கினேன். நிறைய இப்போ கிதாபுகள், புஸ்தகங்கள் படித்தேன். எல்லா சாதாரண புத்தகங்கள்லாம் படித்தேன். எல்லா கதை புஸ்தகம், அந்த புஸ்தகம் எல்லாம் படித்தேன். இப்போ வந்து எல்லாம் செல்ஃபோன், டிவிலையும் செல்ஃபோன்லேயும் மக்கள் வந்து படிக்கிறாங்க. அது வந்து என்னன்னா ஓட்ட காதும் ஓட்ட கண்ணுமா தான் இருக்குமே தவிர அதனால் எந்த பிரயோஜனமே ஏற்படுறதில்லை. பொதுவாக உட்காந்து நமக்கு தேவையான கல்வியை சேகரிக்கிறவன் தான் கல்வி க நம்ம கல்வியை கற்றுக்க முடியும். பொழுது, அதாவது பொழுதை போக்கணும்னா நம்ம அந்த அந்த நம்ம பார்க்குறதுல வேஸ்ட்டு. பொழுதை போக்காமல் நம்ம இல்மை தேடி அதில் ஒரு இடத்துல தேடுறோம்னு சொன்னால் தேடலாம், பிரயோஜனம் அளிக்கும். அப்போ நம்மளுடைய உடலை பேணிக்கிறதுல பல விஷயம் இருக்குது. நம்ம உடலை, அதை கண்ணு கண்ணெல்லாம் பாதுகாத்துக்கிறதெல்லாம் உடலை பேணுறதுல உள்ளதான். மயிரை பாதுகாக்கிறது, கண்ணை பாதுகாக்கிறது, வாயை பேணிக்கிறது எல்லாமே நம்ம உடலை பாதுகாக்கிறது வந்து. ரெண்டாவது நமக்காக சம்பாதிக்கணும். மூணாவது பிறருக்காக உழைக்கணும். பிறருக்கு பிறர் இடத்துல உழைப்பு செய்யணும். ஒன்று குடும்பத்திலிருந்து தொடங்கணும், நண்பர்கள் இடத்துல, குடும்பத்தில், நம்ம தெரிஞ்சவங்க இடத்துல, அப்புறம் நம்ம மகல்லாவில், நம்ம ஏரியாவில், நம்ம ஊரில், நம்ம எல்லா ம மற்றவங்க உலகம் முழுக்க இந்த விஷயம் நம்ம நம்மள்கிட்ட இருக்கிற நல்ல விஷயத்தை கொண்டு போய் சேர்க்கணும். அப்படின்னா நம்மள்ட்ட நல்ல விஷயம் முதல்ல வரணும்னு சொன்னால் கல்வி வரணும். கல்வி தான் அடிப்படை. கல்வி இல்லாமல் இப்போ நம்ம போய் பிறர் இடத்துல போய் சொல்ல முடியாது. நம்ம நம்ம கற்றுக்கொண்டதை பிறருக்கு சொல்லணும்னு சொன்னால் நாம் கற்றுக்கொண்டே இருக்கணும், சொல்லிக்கொண்டே இருக்கலாம். ஓரளவுக்கு கற்றுக்கிட்டு வந்துட்டோம்னா அதுக்கு பிறகு நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கலாம், கற்று ஒரு பக்கம் படிச்சுக்கிட்டே இருக்கணும். இப்போ ஒரு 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 சில பேச்சாளர்கள்லாம் இருக்கிறாங்கன்னா நல்ல தமாசா பேசுவாங்க, எல்லாம் இப்போ மக்கள் இடத்துல நல்ல விஷயங்கள்லாம் சொல்லுவாங்க. ஒரு சிலர்லாம் இருக்காங்க. ஆனால் அவங்கெல்லாம் அவங்களுடைய இடத்துல போய் பாருங்கள், பெரிய பெரிய செல்ஃப் அலமாரி வெறும் புத்தகங்களும் கிதாபுகளும் இதுகளும் அடுக்கி அடுக்கி வச்சுருக்காங்க. அவருக்கு உட்கார்ந்துருக்கும் போதே என்ன பண்ணுறாரு, இப்படியே அவங்க படிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. யார் ஒருத்தவங்க படிச்சுக்கிட்டே இருக்கிறானோ படிச்சுக்கிட்டே இருக்கிறானோ அவங்க வந்து மூளையை வந்து அல்ல லேசாகலாம் படைக்கலை, மிகப்பெரிய ஸ்டோரேஜ். அந்த அந்த சின்ன மூளையில் மிகப்பெரிய ஸ்டோரேஜ் எல்லாம் வச்சுருக்காங்க. எத்தனையோ ஜிபின்னா மனிதன் வந்து திகைக்கிற அளவுக்கு அல்லாஹ் படைச்சு வச்சுருக்கான் மூளையை. ஆனால் நாம் எல்லாத்தையும் வீணாக்கி அது மேலே ஒரு குப்பைகளை எல்லாம் போட்டு மூடி அது மூளை வேலை செய்ய முடியாத அளவுக்கு ஸ்தம்பிச்சு போய் அந்த மலைக்கு நம்மளை ஆக்கிட்டோம். அதனால் என்னென்னா படிக்கணும் படிக்கணும். எந்த வகையில் கல்வியை தேட முடியுமோ தேடிக்கங்க. அந்த கல்வி உங்களுக்கும் பிரயோஜனமாக இருக்கணும், பிறருக்கும் பிரயோஜனமாக இருக்கணும். அப்போ தான் பிறருக்கு எடுத்து சொல்ல முடியும். அதனால் நம்ம இடத்துல ஒரு லட்சியம் இருக்கணும். நம்ம உடலை பேணிக்கிறணும். உடலை பேணிக்கணும். நம்ம இப்போ வந்து ஐம்பத்தேழு ஐம்பத்தெட்டு வயசு ஆகுது எனக்கு. ஆனால் இப்போவும் நான் அந்த பேலன்ஸோடு இருக்கிறோம். எப்படின்னு சொன்னால் ஒரு அஞ்சு அஞ்சு கிலோமீட்டர் ஓட முடியும், மலையில் ஏற முடியும், மூலிகையில் சேகரிக்க முடியும், உழைக்க முடியும். ஒரு போருன்னு வந்துட்டால் நிற்க முடியும் என்னால். போருன்னு வந்துட்டால் நம்ம நிற்க முடியும். ஆனால் இப்போவே என்னோட உள்ளவங்கெல்லாம் எத்தனையோ பேர் மண்டையை போட்டாங்க. என்ன காரணம்னா அவன் உடலை பேணிக்கிறேன்டா என்னன்னு தெரியலை. பீடியை குடிச்சு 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 உடலை கெடுத்துட்டான். பொடியை போட்டு இப்படி தள்ளி அப்படி தள்ளி இப்படி தள்ளி போட்டு உடம்பை கெடுத்துட்டான். அப்படியே சோர்ந்து தொழுக வராமல் குனிய முடியாமல் நிமிர முடியாமல், இங்கே குனியாதவன் அங்கே ஒரு மகசரில் எல்லாரும் ருக்கு செய்யுங்க சுஜு செய்யுங்கன்னா அவன் எப்படி போய் ருக்கு செய்வான்? இங்கே வளையாதவன் அங்கே வளைய முடியாது. தொழுதுகிட்டு இருந்தவங்களாம் அங்கே சஜிதா செஞ்சிருவாங்க, ருக்கு செஞ்சிருவாங்க. அல்லாஹ் ருக்கு செஞ்ச அங்கே வந்து யார் தொழுதான் யார் தொழுதான்னு அங்கே தெரிஞ்சு போயிடும். அவன் முதுவெல்லாம் வளையாதான். இப்படிலாம் ஹதீஸில் வருது. அப்போது என்னோட இருந்தவன் நிலைமையெல்லாம் எப்படின்னா, நிறைய பேருடைய வாழ்க்கையில் அவன் குனிய முடியாமல் நிமிர முடியாமல், ஏன்னா அவன் தொழு நம்மளோட வாழ்க்கையை வந்து நம்மளோட ஈமான் வந்து மிகப்பெரிய ஒரு ஒரு கட்டு ஒரு பெரிய விஷயத்தை நம்மளுக்கு வழங்கியிருக்குது. அவனுடைய எல்லாத்துலேயும் நமக்கு சொல்லப்படாத சப்ஜெக்டே இல்லை. இஸ்லாமத்தில் நமக்கு சொல்லப்படாத சப்ஜெக்டே இல்லை. ஒருத்தர் என்ன பண்ணுறாரு, ஒரு ஒரு யூதன் வந்து சலாத்தில் வந்து கேட்குறான், சொல்கிறார், ஒரு ஆள் சொல்கிறாரு, நாங்கள்லாம் வந்து பெரிய பெருமையாளர்கள், நாங்கள்லாம் நாங்கள்லாம் என்ன பண்ணுவோம், மீசையை வளர்ப்போம் தாடியை வலிப்போம்னு சொன்னான். மீசையை வளர்ப்போம் தாடியை வலிப்போம் அப்படின்னு சொன்னான். உடனே சலாலத்தில் என்ன பண்ணாங்க, அப்படியே திரும்பி சொன்னாங்க, நாங்கள் முஸ்லீம்கள் எப்படி திரும்ப இருப்போம், மீசையை வெட்டுவோம் தாடியை வளர்ப்போம்னு சொன்னாங்க. தாடி ஞானிகளுடையது, தாடி வந்து ஞானிகளுடையது, உயர்ந்த அறிவாளிகளுடையது, மகான்களுடையது. உடனே அவன் அவன் சொன்னால் நாங்கள் மீசையை வளர்ப்போம் தாடியை வலிப்போம். உடனே வேற ஒன்றுமே சொல்லலை, சொல்ல சொல்ல நாங்கள் மீசையை வெட்டுவோம் தாடியை வளர்ப்போம் நாங்கள். உடனே அவன் தலை குனிஞ்சிட்டு போயிட்டான். உடனே அவன் அதை பெருமை நினச்சிக்கிட்டு இருந்தான். உடனே நான் இதுதான்டா அசல், இதுதான்டா தூய்மை. சாப்பிடும்போது ஒரு ஒரு இடையில இடையில முக்கியமான விஷயங்கள்லாம் வந்துடுது. சாப்பிடும்போது இந்த மீசை வளர்ந்து இருந்துச்சுன்னு வச்சுங்களேன், அப்படியே அந்த டஸ்ட்டு அந்த அழுக்கு அவன் மூஞ்சியும் கழுவுறதில்ல. நம்ம அஞ்சு நேரம் மூஞ்சி கழுவுறோம், ஆறு நேரம் கழுவுறோம். ஒரு குசு விட்டா கூட இப்போ ஒளி செஞ்சுட்டு வரோம். என்ன சொல்கிறீங்க? நம்ம ஒழுவோடு இருக்கிறோம், தூய்மையாக இருக்கிறோம். ஒன்றுக்கு போனால் கூட ஒளி செஞ்சுட்டு வந்துட்டு வரோம். அப்போ தூய்மையும் தூய்மையையும் உன்னதமான வாழ்க்கையையும் நமக்கு கற்றுக் கொடுத்துருக்கு. எந்த இடத்துலையுமே நமக்கு, எல்லா இடத்துலையும் நமக்கு, எல்லா சப்ஜெக்ட்லேயும் நமக்கு இஸ்லாம் வின்னு தான். அப்போது இவ்வளோ பெரிய பாக்கியமான அந்த மார்க்கத்தில் பிறந்து நம்மளுடைய வாழ்க்கையை நம்ம சீர்திருத்திக்கணும். மூணு விஷயத்தில் கரெக்ட் பண்ணிக்கணும். ஒன்று, நேரத்தை நேரத்தை பேணுறதை கொண்டு நம்ம வந்து என்னென்னா உடலை ஆரோக்கியம் பண்ணிக்கணும். உடல் ஆரோக்கியமாக இருந்தால் தான் இந்த உலகத்தில் நம்ம வந்து நல்லபடியாக வாழ முடியும். பிறருக்கு நான் பிறருக்கு நாம் சேவை செய்ய முடியும். நம்ம நம்ம உடம்பு சரியில்லைன்னு சொன்னால், நம்ம முப்பத்தஞ்சு வயசு நாற்பது வயசில் நம்ம பலகீனமாக போயிட்டோன்னா நம்மளை சார்ந்து இருக்கிறவங்களுக்கெல்லாம் நம்ம சுமையாயிடுவோம். அதனால் அந்த நிலையிலேருந்து நம்ம வெளியே வரணும். அப்போ உடலை பேணிக்கிறணும். ரெண்டா, உடலை பேணணும், எப்படியெல்லாம் பேணணுங்கிறதெல்லாம் படிச்சுக்கங்க, கற்றுக்குங்க. ஆமாம். ரெண்டாவது, இந்த உலகத்தில் வாடுறதுக்கு பணம் காசுலாம் தேவை. அதை ஹலாலான முறையில் எப்படி ஈட்டணுங்கிறத அதையும் கற்றுக்கணும். அதுக்கான முயற்சியும் உழைப்பும் செய்யணும். அவனு மூணாவது, நாம் கற்றுக்கொண்டே இருக்கணும். நமக்கு அதுக்கு ஒரு நேரம் ஒதுக்கணும். நாம் கற்றுக்கொண்டே இருக்கணும், படிச்சுக்கிட்டே இருக்கணும். கித்தாபுகளை, குரானை, குரானில் தமிழில் படிக்கணும். நம்ம நமக்கு அரபி அரபியில் படிக்கிறது மட்டும் இல்லாமல் தமிழில் படிக்கணும். அல்லாஹ்வுடைய வேத, அல்லாஹ் வந்து அல்லாஹ் சொல்லிக் கொடுக்காத விஷயமே இல்லை. படிக்க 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 நம்மளுக்கு விளக்கம் வந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் நம்ம இஷ்டத்துக்கெல்லாம் விளக்கம் எடுத்து கொடுப்பெல்லாம் பண்ணக்கூடாது. உலமாக்கள் நல் நல்லோர்கள் தன்னுடைய வாழ்க்கையில் குரானை, தன்னுடைய ஹதீஸை தன்னுடைய வாழ்க்கையில் எவர் வச்சிருக்கிறாரோ அவர் சொல்கிறதுன்படி நம்ம கேட்டு நடக்கணும். எப்போ நிறைய சும்மா மேடையில் பேசிட்டு பந்தா பேசிவிட்டு வாழ்க்கையில் அது வேற இது வேறன்னு சொல்லிட்டு போகிறான்ல, லைஃப் வேற பயான் வேறன்னு போகிறாங்க, வாழ்க்கையை இருக்கக்கூடாது. நம்ம வந்து அந்த நல்லோர்கள் கூட நம்ம இருக்கணும். அதனால் நாம் படிக்கணும். படித்தா பிறருக்கு கற்றுக் கொடுக்கலாம், நாமளும் நல்லா இருக்கலாம். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் போதுமானவன். நாமளுக்கு அல்லாஹ் மூணு விஷயத்தில் பறக்க செஞ்சுருக்கிறான். ஈமானை கொடுத்துருக்கிறான். அந்த ஈமான் உலகத்தில் ரொம்ப உயர்ந்தது. நாம் வந்து அந்த நேரத்தை நஷ்டப்படுத்திடக்கூடாது. மூணு மூணு விஷயங்களில் நம்ம கவனமாக இருக்கணும். ஒன்று, உடலை பேணிக்கணும், கல்வி கற்றுக்கிறணும், இந்த உலகத்துக்கு தேவையானதுகளை நம்ம தே ச சம்பாதிக்கணும். கல்வி கட்டோம்னா நாமளும் நல்லா இருப்போம், நம்ம சார்ந்தவங்களும் நல்லா இருப்போம், பிறருக்கும் கொடுப்போம். கல்வி இல்லாமல் தர்மம்னா என்னன்னு நம்ம கத் தெரியாத தெரியாமல் போயிடும். கல்வி இல்லைன்னா தர்மம்னா என்னன்னே தெரியாது. ஒன்று, தர்மம் எப்படி செய்யணும், எப்படி செய்ய எப்படி பண்ணணும்னு. ஒருத்தர் வந்து இந்த விஷயம் இதே சொல்லிடுறேன் சுருக்கமாக. ஒருத்தர் பெரிய பணக்காரன், ஒரு லட்சாதிபதி. அவர் வந்து ஒரு ஆளுக்கு ஐயாயிரம் ரூபா கொடுக்குறாரு. ஒரு ஏழை ஒரு ஆளுக்கு அஞ்சு ரூபா கொடுக்குறாரு. இப்போ லட்சாதிபதி செஞ்சது ஐயாயிரம் ரூபா கொடுத்த காசை விட அந்த ஏழை கொடுத்த அஞ்சு ரூபா பெரிய பெரிய ஒரு இடத்துல வின் ஆயிரும். எப்படின்னு சொன்னால், அந்த ஏழை இடத்துல இருந்ததே அஞ்சு ரூபா தான், அதை தூக்கி அவருக்கு சாப்பிட கொடுத்துட்டு வந்துட்டார். அப்படின்னா இவன் தன்னுடைய நூறு சதவீதத்தையும் தர்மம் பண்ணிட்டான். அந்த இடத்துல பணக்காரனை இவர் ஏழை மிஞ்சிடுறாரு. அது மாதிரி தர்மம் செய்கிறதுக்கும் ஒரு ஈமானும் யக்கீனும் வேணும். அல்லாஹ் நம்மளுக்கு கொடுப்பா அப்படிங்கிற ஈமானும் யக்கீனும் வேணும். இப்போ கல்வி இருந்தால் தான் நம்ம த மார்க்கத்தினுடைய எல்லா விஷயங்களையும் புரிஞ்சுக்க முடியும். நம்ம வந்து கல்வி ஈமான் இந்த தர்மம் கொடுக்குறதுலேருந்து எல்லா விஷயத்துலையுமே நம்ம கற்றுக்க முடியும். அதனால் கல்வி வேணும், நம்முடைய உடல் ஆரோக்கியம் வேணும், நம்ம வந்து நம்மளோட தேடுதல் வேணும். இந்த கல்விக்காக படிங்க, ப நல்லவங்களோட சேர்ந்துருங்க. தானாக வந்து இப்போ எதையும் உண்டாக்க முடியாது. வாரத்தில் ஒரு நாள் கேட்குறத கொண்டு அமல் செய்ய முடியாது. அதனால் அமல் செய்யக்கூடவங்களோட சேர்ந்துருங்க. இன்னொரு விஷயம் என்னென்னா, தீயோர்களோட ஒரு காலமும் சேராதீங்க. புரியுதுங்களா? தீயோ தீயோரோடு தீயோரோடு இணங்கி இருப்பதும் தீதேனார் அப்படின்னு நாங்கள் இப்போ நம்ம பெரியவங்க சொல்லியிருக்காங்க. தீயோரோடு இணங்கி இருப்பதும் தீதே அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் தீயோர்களோட சேராதீங்க. நல்ல நல்லா தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. நீங்கள் நல்லவங்களாக மாறணும், நம்ம நல்லவங்களாக மாறணும், நம்ம கூட இருக்கவங்க நல்லவங்களாக மாறிடுவாங்க. நம்ம நம்ம வேறு தவறான ஆள்களோட இந்த ஃப்ரெண்ட்ஷிப்பை இது இதெல்லாம் சலாம் அலைக்கும் வலைக்கும் சலாம் போய்கிட்டே இருக்கணும். நம்மளை போனாவே அல்லாஹ் வந்து நம்மளுடைய உள்ளத்தில் ஒரு மனிதனுடைய உள்ளம் வந்து ஈமானில் பிரகாசம் ஆயிருச்சு, அல்லாஹ் ஒருத்தன் தான் அவன் நம்மளை பார்த்துக்கிட்டு இருக்கான். நம்மளோட வாழ்க்கை நம்ம வந்து இப்போ நம்மளுடைய கல்வி அது இதுன்னு எல்லாமே உள்ளர வந்துருச்சுன்னா நீங்கள் போகிற இடத்துல எல்லாம் உங்களுக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கும். எங்கே பார்த்தாலும் மதிப்பு மரியாதை கிடைக்கும். சின்ன பிள்ளையாக இருந்தாலும் கூட உங்களோட ட்ரெஸ்ஸை பார்ப்பான், உங்களோட முடியை பார்ப்பான், உங்களோட உங்களுடைய முக முகத்தை பார்ப்பான். ஐம்பது வயசு ஆளாக இருந்தாலும் அறுபது வயசு ஆளாக இருந்தாலும் உங்களுக்கு மதிப்பு மரியாதை கொடுப்பாங்க. இதுதான் உண்மை. நம்ம இடத்துல ஈமான் பிரகாசமாக இருந்துச்சுன்னா நம்ம போகிற இடம்லாம் சென்ற இடமெல்லாம் சிறப்பு கிடைக்கும். இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் போதுமானவன். அடிப்படையான மூணு விஷயம் தெரிஞ்சுக்குங்க. ஒன்று, கல்வியை தேடிக்குங்க, நிறைய படிங்க, நிறைய ஓதுங்க, குரானை படிங்க, ஹதீஸை படிங்க. தூய்மை சுத்தங்கிறதுக்கு சுத்தத்தை ஈமானில் இஸ்லாத்தில் சுத்தம்னு ஒரு பெரிய சப்ஜெக்டே இருக்குது, தூய்மை. அந்த தூய்மையை படிங்க. அதில் வந்து நிறைய விஷயம் வரும். கல்வியில் நிறைய சப்ஜெக்ட் சப்ஜெக்ட் சப்ஜெக்டாக இருக்குது கல்வி. ஒரு மனுஷன் ஏழு வருஷமோ பத்து வருஷமோ ஓதிட்டு வந்தனால முடியாது. அவங்க படிக்க படிக்க கிடைச்சிக்கிட்டே இருக்கும். எல் ஈமான் வந்து ஈமான் அவங்களுக்கு விளக்கம் ஆக ஆக அவங்களுக்கு கல்வி வந்துக்கிட்டே இருக்கும், வந்துக்கிட்டே இருக்கும். சா மௌத்தாகிற வரலையும் படிச்சுக்கிட்டே இருப்பாங்க, கற்றுக்கொண்டே இருப்பாங்க. சில அல்லாஹ் போதுமானவன். நம்ம எல்லாருக்கும் நீண்ட ஆயுளையும் நிறைந்த ஆரோக்கியத்தையும் ஈமானையும் ஈமானை புரிஞ்சுக்கிறக்கூடிய அந்த ஞானத்தையும் அறிவையும் எல்லாம் கொடுக்கணும். அதன்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை நம்ம எல்லாரும் கொடுக்கணும். நம்ம நாம் சரியானோம்னா நம்மளை சூழ்ந்திருக்கிற நம்மளை சுற்றி இருக்கிற எல்லாமே சரியாகும். அதனால் அல்லாஹ் போதுமானவன் இன்ஷா அல்லாஹ் நல்ல ஞானத்தையும் விளக்கத்தையும் கொடுத்து நம்முடைய ஈமானை பிரகாசமாக்கி வைப்பானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
கஃபரா வந்து இன்ஷா அல்லாஹ் வந்து தாகா ஓதுவாப்புல.
சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி
சுப்ஹானல்லாஹ்
சுப்ஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.
சுப்ஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.
சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தில்
சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
அம்மா யசிஃபுன். அஸ்ஸலாமு அலல் முர்சலின். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.